அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல 2 ஸ்பூன் அரிசியும் 2 ரூபாயும் மட்டும் இருந்தாலே போதும். 2 நாட்கள்ல நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த 2 நாட்களுக்குள்ள நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாத்தையும் ஒழிக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாள்ல விநாயகருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது சந்திர பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு சிறப்பு வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மார்ச் மாசம், அதாவது 3வது மாசம். அடுத்ததா பங்குனி மாசம் 3ஆம் தேதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் 6:38 வரைக்கும் நமக்கு திருதியை திதி இருக்கு. இந்த திருதியை திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 3வது திதி. அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 333ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். பண கஷ்டம் நீங்கி கோடீஸ்வர யோகம் நமக்கு ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த 333ங்கிற சேர்க்கை இந்த மார்ச் மாசத்துல 3வது முறையா இந்த நாள்ல நமக்கு வந்திருக்கு. இது இன்னமுமே விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு இந்த சங்கடகர சதுர்த்தியும் 333 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ல 3 3 ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும், நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். இந்த தேவதை உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுத்தே தீரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த ஏலக்காய் பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பண கஷ்டம் குறையறதுக்கும் அதே மாதிரி வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கும் நல்ல ஒரு பணவரவு 2 நாட்களுக்குள்ள ஏற்படுறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பணவசிய பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் தம்ப்நெயில்ல சொல்லியிருக்கிற மாதிரி 2 ஸ்பூன் அரிசி நமக்கு தேவைப்படும். புழுங்கல் அரிசி, அதாவது நாம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த அரிசியவே இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பச்சரிசி எடுக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த அரிசி சந்திர பகவானுக்கு உகந்தது. சந்திர பகவானுக்கு உகந்த திங்கட்கிழமை நாள்ல அரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். 2 ஸ்பூன் அரிசி இருந்தாலே போதுமானது. அடுத்ததா 2 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். இந்த 2ங்கிற நம்பரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில 2 நாட்களுக்குள்ள பல லட்சங்களை ஈர்க்கிறதுக்கு நாம 2 ரூபாய் நாணயத்தை வச்சு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செய்ய போறோம். சரி, இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சந்திரஹோரை நேரத்துல செய்யறது நல்லது. இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு சந்திரஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் 6:39 மேலதான் இந்த சதுர்த்தி திதி நமக்கு ஆரம்பமாகுது. அந்த வகையில சந்திரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது சதுர்த்தி திதிக்கான பலனும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால முடிஞ்சவங்க இந்த சந்திரஹோரை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்படி இந்த சந்திரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் 5 மணில இருந்து நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 2 ரூபாயையும் 2 ஸ்பூன் அரிசியையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை நீங்க சொல்லுங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 46429. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். 46429. இது விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஹீலிங் கோடுன்னே சொல்லலாம். கடந்த 2 வருஷமாவே இந்த ஹீலிங் கோடை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு சொல்றீங்க. அந்த வகையில விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த சதுர்த்தி தீதி இருக்கக்கூடிய நாள்ல விநாயகரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த ஹீலிங் கோடை நாம பயன்படுத்தும் போது கை மேல பலன் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். கையில 2 ரூபாயும் 2 ஸ்பூன் அரிசியையும் வச்சுக்கிட்டு இந்த ஹீலிங் கோடை நீங்க சொல்லுங்க. இந்த ஹீலிங் கோட் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் நீங்க சொல்லணும், சேர்த்து சொல்லக்கூடாது. இங்கிலீஷ்ல சொன்னாலும் சரி, தமிழ்ல சொன்னாலும் சரி. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இன்னைக்கு 2 ரூபாய் நாணயம் கிடைக்கலன்னா பரவாயில்ல, 1 ரூபாய் நாணயத்தை 2ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்போ இந்த நம்பரை எவ்வளவு நேரம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா உங்க மனசுக்கே போதும்னு தோணும். அதாவது உங்க மனசுல ஒரு திருப்தி ஏற்படும். ஒரு சிலருக்கு 5 நிமிஷத்துல ஏற்படலாம், இன்னும் ஒரு சிலருக்கு 6-7 நிமிஷம், இன்னும் ஒரு சிலருக்கு 10-15 நிமிடம் கூட ஆகலாம். உங்க மனசுக்கு போதும்னு தோன்ற வரைக்கும் இந்த ஹீலிங் கோடை நீங்க சொல்லுங்க. இப்படி ஹீலிங் கோட் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை விநாயகர் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த அரிசிய நீங்க சமைக்கக்கூடிய அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியா ஒரு டப்பால போட்டு வச்சு நாளைக்கு சமைக்கும் போது இந்த அரிசிய மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசியில நாம சொல்லியிருக்கக்கூடிய அந்த விநாயகரோட ஹீலிங் கோடோட எனர்ஜி ஃபுல்லாவே இறங்கி இருக்கும். இத நாம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமா அந்த விநாயகரோட பரிபூரணமான அருளால நம்ம மனசுக்குள்ள அமைதியும் நிம்மதியும் ஏற்படும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி எதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா அந்த 2 ரூபாய் நாணயத்தை நீங்க கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. விநாயகர் கோவிலுக்கு எப்ப போறீங்களோ அப்ப கோவில் உண்டியல்ல போடுங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு இந்த 2 ரூபாயை நீங்க தானம் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினை கூட குறையும். இந்த கர்ம வினையால வரக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நிச்சயமா உங்களுக்கு குறையும். அந்த வகையில இப்ப நான் சொன்ன மாதிரி அரிசிய சமையலுக்கும் இந்த 2 ரூபாய கோவில் உண்டியல்ல போடுறதுக்கோ அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. இது நிச்சயமா 2 நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.